ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இனிய குடும்பம் ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட Cuteekrish சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்ப அவன் தாலி கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டான்னா அவனை கடத்திட்டு போயாச்சும் என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட வைப்பேன் நான்.
நீலாம்பரி, முடிஞ்சா என் பையன் மேல கைய வச்சு பாரு. நானும் என் பையனுக்கு பிடிச்சிருக்குன்ற ஒரே காரணத்துக்காக தான் இத்தனை நாள் சும்மா இருந்தேன். ஆனா இப்ப அவன் மனசுல என்ன இருக்குதுன்றது தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்ல, இப்போ உன்னை பத்தி நான் ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். உன் பொண்ணு என் வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சாலே என் குடும்பம் நாசமாயிடும்ன்றத தெரிஞ்சுக்கிட்டேன்.
ரத்தனம், கொஞ்சம் பார்த்து பேசு.
சித்தி, எங்க மாமாவை கொஞ்சம் மரியாதையா பேசுறீங்களா?
ஏய் சீ, வாய மூடு. உனக்கெல்லாம் இந்த சபையில பேசுறதுக்கு கொஞ்சம் கூட அருகதையே இல்லை. பிச்சைக்கார குடும்பத்துல இருந்து வந்துட்டு என்ன எதிர்த்து பேசுறியா நீ?
இங்க பாருங்க அண்ணி, கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. அவ எங்க வீட்டு மூத்த மருமக.
ஆமா மருமக, ஒன்னுத்துக்கும் லாய்க்கு கிடையாது. அத்தை, அவங்க கிட்ட பணம் இல்லைனாலும் குணத்துல உங்களை விட பணக்காரங்க, அதை தெரிஞ்சுக்கோங்க. ச்சே, இந்த வீட்டுல ஒன்னுத்துக்கும் இல்லாததுங்கெல்லாம் பேசுதுங்க.
நீலாம்பரி, நானும் பொறுமையா போய்கிட்டு இருக்கேன், தேவையில்லாம பேசிட்டு இருக்கேன்.
என்ன மகா, ரொம்ப திமிராயிடுச்சோ, மரியாதை இல்லாம பேசுற?
நீங்க மட்டும் என்ன எல்லாருக்கும் மரியாதை கொடுத்தா பேசுறீங்க? எல்லாரையுமே அவமானப்படுத்தி தான் பேசுறீங்க. அதுக்கு நான் பேசுற பேச்செல்லாம் கம்மி தான்.
மகா, என்னம்மா இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
பின்ன உங்க பொண்டாட்டி பேசுற பேச்சுக்கு எப்படி பேச சொல்றீங்க? எங்க வீட்டு பிள்ளைங்கள இருந்து மருமக வரைக்கும் மரியாதை எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் பின்ன எப்படி பேசுறது? என் புள்ள வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நானும் இவ்வளோ நாள் சைலண்டா இருந்தேன். எனக்கும் பேச தெரியும், கத்த தெரியும், சண்டை போட தெரியும், எல்லாம் தெரியும்.
இங்க பாரு மகா, மரியாதையா உன் பையனை என் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட சொல்லு, இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேற.
என்ன நடந்தாலும் சரி, என் பையன் உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்ட மாட்டான்.
மாமா, ஏன் மாமா அப்படி சொல்றீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்?
இங்க பாருமா கீர்த்தனா, நீ எங்க வீட்டுக்கு வந்தா உங்க அம்மா உன்னை நிம்மதியா வாழவே விட மாட்டாங்க. ஏதாவது சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து சண்டை வர வச்சுட்டே இருப்பாங்க. நீ கல்யாணம் முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வந்தா நாங்களும் நிம்மதியா இருக்க முடியாது, நீயும் நினைச்ச வாழ்க்கைய வாழ முடியாது. அதுக்கு தான் சொல்றேன், இப்பவே இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டு போறது உனக்கு ரொம்ப நல்லது.
மாமா அப்படிலாம் சொல்லாதீங்க மாமா. அவினாஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா, அப்படிலாம் பேசாதீங்க மாமா.
இங்க பாரு கீர்த்தனா, என் மனசுல நீ சுத்தமா இல்ல, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் தனித்தனியா பிரிஞ்சு வாழறதுக்கு இப்பயே இதை முடிச்சுட்டு போயிடலாம்.
அவினாஷ் இப்படிலாம் பண்றீங்க, எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா மாமா? ப்ளீஸ் மாமா, நீங்களாச்சும் சொல்லுங்க மாமா, ப்ளீஸ் மாமா. அத்தை சொல்லுங்க அத்தை, ப்ளீஸ் அத்தை, இந்த கல்யாணத்தை நிறுத்த வேணாம்னு சொல்லுங்க அத்தை.
ஏன் கீர்த்தனா, உனக்கு நான் எதுலையாச்சும் குறை வச்சிருக்கேனா? என் வீட்டில் ஒரு மாசம் இருந்து நான் உன்னை நல்லா தானே பார்த்துக்கிட்டேன். ஆனா நீ உங்க அம்மா கூட சேர்ந்துட்டு என் பையனை எங்க கிட்ட இருந்து பிரிச்சிடலாம், என் குடும்பத்தை அழிச்சிடலாம்னு பிளான் பண்ணியிருக்கல்ல.
இதெல்லாம் மனசுல வச்சுட்டு என் குடும்பத்துல வந்து எப்படிம்மா நீ வாழ்வ? நீ நல்லபடியா வந்து வாழ்ந்தாலும் எங்களுக்கு அந்த சந்தேகம் போகாதுல்ல. இதெல்லாம் நினைச்சிட்டே இருந்தா ஒரு நாளும் நிம்மதியா யாரும் வாழவே முடியாதுமா. வேணா கீர்த்தனா, உன் முடிவை மாத்திக்கோ.
அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, நான் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க அத்தை. தயவு செஞ்சு கல்யாணத்தை மட்டும் நிறுத்திடாதீங்க அத்தை. அத்தை ப்ளீஸ் அத்தை. அத்தை வேணும்னா நான் உங்க எல்லாரும் காலையும் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன். Please please.
ஏய் சி, நடிக்காத, மரியாதையா எழுந்துரு, எந்திரிச்சு இங்க இருந்து கிளம்பு.
ஏய் கீர்த்தனா எழுந்துடுறி. மம்மி ப்ளீஸ் மம்மி, நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க மம்மி. ப்ளீஸ் மம்மி, வாய் மூடிட்டு இருங்க அத்தை. தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அத்தை. இந்த மாதிரிலாம் நான் நடந்துக்க மாட்டேன் அத்தை. ப்ளீஸ் அத்தை, மன்னிச்சிருங்க அத்தை. ஏங்க அவளை தூக்குங்க.
கீர்த்தனாமா எழுந்துருமா.
அப்பா ப்ளீஸ் பா, என்ன விடுங்கப்பா ப்ளீஸ் பா. ஏய் எழுந்துருன்னு சொன்னல.
கீர்த்தனா எழுந்துரு.
கீர்த்தனாமா எழுந்துருமா.
பார் கீர்த்தனா, இதை நீ தப்பு பண்றதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். இப்ப யோசிச்சு ஒரு பிரயோஜனமும் கிடையாது.
அத்தை. கீர்த்தனா வா போலாம். மம்மி கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க மம்மி, நான் பேசி சரி பண்ணிடுறேன். நீ ஒன்னும் பேசி சரி பண்ணி கிழிக்க வேணாம், வா கிளம்பலாம். மம்மி ஏன் மம்மி இப்படி பண்றீங்க நீங்களும்? கீர்த்தனா, நீ அவங்க கால்லெல்லாம் விழுந்து அழுதோம், அவங்க யார் மனசுனா மாறிச்சா பாத்தியா? ஒரு ரியாக்ஷனும் இல்லாம திமிரா பாத்துட்டு இருந்தாங்க. உனக்கு இதெல்லாம் தேவையா? நான் அப்பவே சொன்னல இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு. எங்க கேட்ட? வா போலாம். எங்க அவளை கூட்டிட்டு வாங்க போலாம். இனிமே தங்கச்சி கிங்கச்சி வீட்டு பக்கம் போனீங்க அவ்வளவுதான்.
கீர்த்தனா வாமா போலாம்.
ப்ளீஸ் டாடி, நீங்களாச்சும் புரிஞ்சுக்கோங்க டாடி.
அம்மா தான் இவ்ளோ சொல்றால, வாமா போலாம், இதெல்லாம் சரிப்பட்டு வராதுமா, வா போலாம் வா.
டாடி டாடி நீங்க புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ் டாடி. அவினாஷை நான் ரொம்ப லவ் பண்றேன் டாடி. என்னால் அவர் இல்லாமல் வாழவே முடியாது டாடி. மம்மி ப்ளீஸ் மம்மி, அவினாஷை நான் எந்த அளவுக்கு லவ் பண்றேன்னு உங்களுக்கு தெரியும்ல. என்னை பிரிச்சிடாதீங்க mummy please mummy mummy please. Keerthana, நீ லவ் பண்றதுலாம் இருக்கட்டும், அவனுக்கு உன் மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லையே. உண்மையாவே அவன் மனசுல நீ இருந்திருந்தா இவங்கெல்லாம் இவ்வளோ பேச்சு பேசுற வரைக்கும் அவன் சும்மா இருந்திருக்க மாட்டான். எல்லாரையும் உதறி தள்ளிட்டு நீ தான் முக்கியம்னு வந்திருப்பான். ஆனா அவனை பாத்தியா எவ்வளவு திமிரா நின்னுட்டு இருக்கான்னு. இதுல இருந்தே உனக்கு தெரியலையா அவனை கட்டினா உன் வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு? ஏன் கீர்த்தனா புரிஞ்சுக்க மாட்ற? மம்மி ப்ளீஸ் மம்மி, அவினாஷனை நல்லா பார்த்துப்பா மம்மி, ப்ளீஸ் ப்ளீஸ் மம்மி. எப்படியாச்சும் அவினாஷ் எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க மம்மி. முடியாது கீர்த்தனா, முடியவே முடியாது. நான் எல்லாத்துக்கும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அந்த அவினாஷ் உன்னை கட்டி வைக்கலான்னு பார்த்தா என்னால் கண்டிப்பா முடியாது. இவங்க பண்றது ரொம்ப ஓவரா இருக்கு. அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ அந்த வீட்டுக்கு போனா கூட உன்னால வாழவே முடியாது. உன்னை ஒரு வேலைக்காரி மாதிரி தான் நடத்துவாங்க, அது தெரிஞ்சுக்கோ. அப்புறம் அந்த அவினாஷ் வாழ்க்கை ஃபுல்லா உன்னை பொண்டாட்டியா ஏத்துக்கவே மாட்டான். உன் லைஃபே வீணா போயிடும். தயவு செஞ்சு அம்மா சொல்றது கேளு, இங்கிருந்து கிளம்பு போலாம். ஏங்க கூட்டிட்டு போய் கார்ல ஏத்துங்க, கிளம்பலாம்.
கீர்த்தனாமா ஒழுங்கா வாமா.
டாடி கை விடுங்க டாடி, ப்ளீஸ் டாடி.
ரத்தனம், ரொம்ப சந்தோஷப்படாத. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து உங்க குடும்பம் மொத்தம் பதில் சொல்லி தான் ஆகணும். என் பொண்ணு இப்ப விடுற ஒவ்வொரு சொட்டு கண்ணீருக்கும் நீங்க எல்லாரும் பதில் சொல்லணும். ஏய் மகா, உன் குடும்பத்தையே ஒன்றும் இல்லாத தரமட்டமா ஆக்கி காட்டுறேன் பாக்குறியா? ஹலோ அத்தை, நாங்கெல்லாம் இருக்க வரைக்கும் உங்களால எங்க அப்பா அம்மாவை எதுவுமே பண்ண முடியாது. எங்க குடும்பத்தை டச் கூட பண்ண முடியாது. போங்க அத்தை, போய் உங்க வேலையை பாருங்க. அடுத்தவன் குடியை எப்படி கெடுக்கலாம், அடுத்தவனை எப்படி சந்தோஷம் இல்லாம பண்ணலாம், இதே தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க. பெத்தவங்க பண்ற பாவம்லாம் பொண்ணுக்கு தான் வந்து சேரும்னுவாங்க. உங்க பொண்ணு நிலைமையை யோசிச்சுக்கோங்க. டேய் கிரிஷ், நீ பொடி பையன், என் முன்னாடி எப்படி பேசுறல? எனக்கும் ஒரு காலம் வரும். கண்டிப்பா உங்களை எல்லாரையும் பழி வாங்காம நான் விடவே மாட்டேன். முடிஞ்சதை பாத்துக்கோங்க அத்தை, இப்ப நீங்க கிளம்பலாம். சி, இதுங்க கிட்டலாம் நான் நின்று பேசிட்டு இருக்கேன் பாரு, என்ன சொல்லணும். சி, என்ன மனுஷங்க இவங்கெல்லாம்.
அப்பா சாரிப்பா. ஏன்பா, ஏன் அவினாஷ் இப்படிலாம் பேசுற?
இல்லப்பா, என்னாலதான் இவ்ளோ பெரிய பிரச்சனையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா அவினாஷ். எனக்கு இந்த விஷயம்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா இந்த கல்யாணத்தை நானே நிறுத்தி இருப்பேன்ப்பா. வேலை அவினாஷ், இதெல்லாம் அவந்திகா மூலியமா வெளியே வந்தது.
இருந்தாலும் எனக்கு ஒரு பக்கம் வருத்தமா இருக்குப்பா. அவந்திகாவை நினைச்சே நீங்கெல்லாம் வருத்தப்படுவீங்க. இப்போ நானும் இந்த மாதிரி பண்ணிட்டேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா அவினாஷ், உன்னால தான் இவ்வளோ பிரச்சனையும் வெளியில வந்ததுன்னு நாங்கள் நினச்சிக்கிறோம். நீ மட்டும் எல்லா பிரச்சனையும் மறைச்சி எங்களுக்காக அவளை கல்யாணம் பண்ணியிருந்தீனா நம்ம வீடே பிரிஞ்சிருக்கோம்ப்பா.
ஆமாப்பா, அம்மா சொல்றது உண்மைதான். நீ பண்ணது நல்லதுதான். எனக்கு உன் மேல எந்த கோவமோ வருத்தமோ இல்லப்பா. அப்புறம் அவினாஷ், நான் அவந்திகாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவங்க முன்னாடி சொன்னியே, அது உண்மையாப்பா?
ஆமாப்பா, எனக்கு அவந்திகாவை பிடிக்கும். அவ இப்போ ரொம்ப மாறிட்டா, ரொம்ப நல்ல பொண்ணா இருக்காப்பா. அவ நம்ம ஃபேமிலிக்கு கண்டிப்பா செட் ஆவான்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லப்பா, நம்ம கூடயே வளர்ந்ததுனால நம்ம எல்லார பத்தியும் அவளுக்கு தெரியும். கண்டிப்பா அவ புரிஞ்சுப்பாப்பா. அதனாலதான் நான் அந்த வார்த்தை சொன்னேன்.
உண்மையாவே உங்களெல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குப்பா. நான் அந்த பொண்ணோட வாழ்க்கை என்ன ஆகுமோன்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நடுவுல இந்த பிரச்சனை வேற வந்துருச்சு. பரவாயில்ல, என் மானத்தை காப்பாத்திட்டீங்க.
அப்பா, அப்போ நான் எடுத்த முடிவு கரெக்டுன்னு நினைக்கிறீங்களாப்பா?
கரெக்டுன்னு நினைக்கிறேனா? நீ எடுத்த முடிவு கரெக்டு தான்ப்பா. பெர்ஃபெக்டா எடுத்திருக்க முடிவை.
தேங்க்ஸ்பா. அப்பா, ஆனா அவந்திகா இதை எப்படி எடுத்துப்பான்னு தெரியலையே.
அவந்திகா கிட்ட கண்டிப்பா பேசலாம்ப்பா. அதுக்கு முன்னாடி அனிதா, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமாமா?
எனக்கு முழு சம்மதம் மாமா. அவந்திகா இப்பெல்லாம் ரொம்ப மாறிட்டா, ரொம்ப நல்ல பொண்ணா நடந்துக்கிறா, எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நடந்துக்கிறா. கண்டிப்பா அவ அவினாஷ்க்கு ஏத்த ஜோடி தான்.
மகா, நீ என்னம்மா சொல்ற?
இதுல நான் சொல்றதுக்கு என்னங்க இருக்கு? அவினாஷ் எடுத்த முடிவு கரெக்டு தாங்க. எனக்கு பரிபூர்ண சம்மதம்.
கிரிஷ், சஞ்சனா.
எங்களுக்கு டபுள் ஓகே.
உங்களுக்கு டபுள் ஓகே.
சரிப்பா, நாங்க போய் அவந்திகா கிட்ட பேசிட்டு வரோம். நீ போய் குளிச்சுட்டு ரெடியாவு.
ஆ சரிங்கப்பா.
கிரிஷ், அவினாஷ கூட்டிட்டு போப்பா.
ஆ ஓகேப்பா. அவினாஷ் அண்ணா வா போலாம்.
அனிதாமா.
ஆ சொல்லுங்க மாமா.
நீ போய் இந்த விஷயத்த ரகு கிட்ட சொல்லுமா. நான் போய் அர்ஜுனை பார்த்து பேசிட்டு அப்படியே அவந்திகா கிட்டயும் என்ன முடிவுன்னு கேட்டுட்டு வரேம்மா. ராஜி வேற நொந்து போயிருப்பா, அவகிட்டயும் பேசிட்டு வந்துடுறேம்மா.
ஆ சரிங்க மாமா.
மகா வா, போய் ராஜி கிட்டயும் அர்ஜுன் கிட்டயும் பேசலாம்.
ஆ சரிங்க, வாங்க போலாம்.
மம்மி, அவினாஷ் மம்மி. கீர்த்தனா, போய் கார்ல ஏறு போலான்னு சொல்றேன்ல. மம்மி. ஏங்க, போய் கார் எடுங்க போலாம். ஏய், போய் கார்ல ஏறு.